Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Gopuram TV நேயர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 6/1/2023 வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். என்னன்னு கேட்டால், இந்த 2023 பிறந்ததுலேருந்தே நீங்கள் எல்லாருமே நிறைய ஆன்மீகமான விஷயங்கள்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். 2ஆம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி நன்னாள். அதே மாதிரி 4ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷம். அது முடிஞ்சு 5ஆம் தேதி குருவாரம், முதல் வியாழக்கிழமை 2023. அது முடிந்து இன்று வெள்ளிக்கிழமை ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நன்னாள். ஏற்கனவே இந்த மாதம் மார்கழி மாதம், மார்கழி மாதத்தோடைய முக்கியம் என்னங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மாசானாம் மார்கசி சுஷம்னம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவிஷ்ணு சொல்லியிருக்கார். அதனால் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதமாக மார்கழி மாதம் கொண்டாடப்படுகிறது. 30 நாட்களும் கோதாதேவியின் ஆண்டாளுடைய நோன்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கி இந்த வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாக்க, தத்த ஜெயந்தி. மார்கழி பௌர்ணமிங்கிறது வந்து தத்தாத்திரேயரோட ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்த மார்கழி பௌர்ணமி நன்னாளில் உங்கள் எல்லாரோடையும் தத்தாத்திரேயரை பற்றி சில விஷயங்கள் பேசிக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இது சுவாமியுடைய கிருப்பை அப்படிங்கிறத மட்டும் நான் நிச்சயமாக சொல்ல முடியும். இது முடிஞ்சு நாளைக்கு சனிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரமண பகவானுடைய ஜெயந்தி. இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், நம்மோட குரு யார் யாராக வேணால் இருக்கட்டும், அவ எல்லாருமே தத்தாத்திரேயரோட சுரூபங்கள் தான். தத்தாத்திரேயர் வந்து யுக யுகங்களாக இருந்தால் கூட கலியுகத்தில் அவருடைய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், கலியுகத்தில் பூமிக்கு வந்து பல ரூபங்கள் பல அவதாரங்கள் எடுத்து குரு ரூபமாக ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு மனிதர்களுடைய விசேஷங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் கூட இருந்து அவர்கள் கையை பிடித்து அவர்களை வழிநடத்தி ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அதனால் இந்த தத்த ஜெயந்தி இன்றைக்கி நம்ம தத்தாத்திரேயரை பற்றி சிந்தனை பண்ணுறதுலையும் தத்தாத்திரேயரை பற்றி பேசுகிறதுலையும் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால், தத்தாத்திரேயர் விஷயத்தில் மட்டும்தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
மனசார ஆத்மார்த்தமாக நம்ம வந்து ஸ்ரீ குருதேவ தத்தா அப்படின்னு நம்ம மனசால் ஒரு தரம் சொன்னால் கூட சுவாமியுடைய பரிபூர்ண கிருபை பிரவாகமாக பொழியும். அதனால் இந்த தத்தாத்திரேயர் ஜெயந்திக்கு நீங்கள் எல்லாரும் தத்தாத்திரேயரை பற்றி கேட்குறதுலையும் அவரை பற்றி ஸ்மரணை பண்ணுறதுலையும் நேரத்தை கழிச்சா உங்களுடைய பாப்பங்கள், கோடி ஜென்மங்களுக்கும் உள்ள பாப்பங்கள் எல்லாமே பொடி பொடியாகிடும். இது வந்து சத்திய வாக்கு. அந்த மாதிரி ஒரு பாபங்கள் ஒரு லெவலுக்கு குறைஞ்சாதான் நமக்கு தத்தாத்திரேயரை பற்றியே தெரிய வரும், தத்தாத்திரேயரை பற்றிய சிந்தனைகள் வரும், தத்த ஸ்வரூபங்கள் யாராக இருந்தாலும் அவள் மேலே பக்தி ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதனால் இந்த ஒரு நல்ல நாளை நம்ம வந்து தத்தாத்திரேயரை பற்றி சிந்தனை பண்ணுறதுலையும் ஸ்மரணை பண்ணுறதுலையும் நம்ம செலவழிக்கிறதுக்கு இந்த Gopuram TV நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திட்டு குருதத்த தேவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். இந்த குரு தத்தாத்திரேயருடைய மகாத்மியம் என்ன அப்படின்னு கேட்டால், பரபிரம்மமான சக்தி, பிரபஞ்ச சக்தியானது ஒவ்வொரு யுகங்கள்லேயும் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து வழி நடத்தின்னு இருக்கு. அதாவது ஒவ்வொரு யுகங்கள்லேயும் ஒவ்வொருடைய ஜென்மாக்களுடைய சக்திகள் வேறு வேறு விதமாக இருந்துருந்துருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த சக்திகளுக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு புரிகிற மாதிரி ரூபங்கள் எடுத்து அவர்களை வழி நடத்த வேண்டியது தன்னுடைய சொந்தமான ஒரு பொறுப்பாக அவர் எடுத்துட்டுருக்கார். அதனால தான் திரேதா யுகத்தில் ராமாவதாரம் எடுத்தார், துவாபர யுகத்தில் கிருஷ்ணாவதாரம் எடுத்தார். கிருஷ்ணாவதாரத்திலே அவர் சொல்லியிருக்கார், சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு யுகங்கள்லையும் ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு உயிரினங்களையும் பாதுகாப்பதற்காகவும் அவர்களை வழி நடத்துவதற்காகவும் நான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கலியுகத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், பகவான் இருக்காரா அப்படிங்கிற கேள்வியே ரொம்ப ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. ஏன்னு கேட்டால், பகவான் அப்படின்னு சொல்லிட்டாலே கடவுளை வந்து நம்ம ரொம்ப வந்து டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப நம்ம தள்ளி வச்சிடுறோம். கடவுளை பார்த்தா ஒரு பயம், கடவுள் அதை பண்ணுவார், கண்ணை குத்திடுவார், பழி வாங்கிடுவார், சாபம் கொடுத்துருவார், கஷ்டத்தை கொடுத்துருவார், இப்படிலாம் வந்து கடவுளை ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு பொருளாகவே நமக்கு முன்னோர்கள்லாம் சொல்லி சொல்லி நமக்கு கடவுள் பக்தியே வந்து ஒரு கேள்விக்குறியாக ஆகிப்படுது. சில பேர் கேட்குறா, இப்போ கூட பகவான்னு ஒருத்தர் இருந்தால் ஏன் இந்த மாதிரி இவ்வளோ ஏழைகள் கஷ்டப்படுறா, ஏன் இவ்வளோ கொரோனா மாதிரி வியாதிகள்லாம் வந்து மனுஷெல்லாம் கொத்து கொத்தாக மடிந்து போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகள்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. இதெல்லாமே எதனாலன்னு கேட்டால், நமக்கு எந்த விதத்துலேயும் ஒரு நம்பிக்கைங்கிறது ஒன்று வரலை.
அதே மாதிரி அரைகுறையாக நம்ம வந்து இந்த விஞ்ஞானம் மட்டும்தான் உண்மை, விஞ்ஞானம் தெரிந்தால் தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழப்பமான எண்ணங்கள்லாம் மக்களுக்கு வந்துடுது. அந்த மாதிரி காலகட்டங்களில் எல்லா ஞானங்களையும் தாண்டின மெய்ஞானம்னு ஒன்று இருக்குது. அது ஒன்று தான் நம்மளை காலங்காலமாக வழி நடத்தின்னு இருக்குது. எவ்வளோ இயற்கை சீற்றங்கள் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த கலியுகத்தில் நமக்கு நம்மை வழிநடத்த பிரபஞ்ச சக்தியாக இருக்கக்கூடிய பகவான் தன்னைத்தானே தோற்றுவித்து கொண்டு மனித ரூபத்தில் எல்லா இடங்களும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த தத்தாத்திரேயர் வந்து எல்லா சக்திகளின் ரூபமாக, நமக்கே தெரியும், தத்தாத்திரேயர்னு சொல்லும்போதே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது மூன்று தலைகள், பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன்கிற அந்த மூன்று தலைகள் என்னன்னு கேட்டால் மூன்று விதமான சக்திகள். படைப்பு சக்தி, நம்மை பரிபாலனம் பண்ணுற சக்தி, அழிக்கிற சக்தி. அந்த மாதிரி எல்லா சக்திகளும் ஒன்றாக சேர்ந்து தத்தாத்திரேயர் ரூபத்தில் உலாவின் இருக்கு. அந்த தத்தாத்திரேயரே என்ன சொல்லியிருக்கார், திரும்ப திரும்ப எல்லா இடங்கள்லையும் ஏதோ ஒரு குரு ரூபத்தில் நான் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அவர் வந்து வாழ்ந்த வாழ்க்கையே பார்த்தீங்கன்னாக்கா மனித வாழ்க்கை தான். நம்ம கூடயே இருந்து பிக்ஷை எடுத்து சாப்பிட்டுண்டு நமக்கு எல்லா விதமான பரிபூர்ணமான கிருபையையும் நமக்கு அவர் பொழிந்து நம்மளுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணி நம்மளை தர்ம சிந்தனைகளிலேயும் ஆன்மீக சிந்தனைகளிலையும் நம்மளை வழிநடத்தின்னு வரார். அந்த மாதிரி தோன்றின ரூபங்களில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், குருதத்த பரம்பராங்கிறல ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் வந்தார், கலியுகத்தில் முதல் அவதாரமாக வந்தார்னு பார்த்தோம். அதே மாதிரி நரசிம்ம சரஸ்வதியாக வந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து அக்கல்கோட்டில் சுவாமி சமர்த்தராக வந்தார். அதுக்கப்புறம் மாணிக்க பிரபுவாக வந்தார். நமக்கு ரொம்பவே பிடித்த, நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்த ஷீரடி சாயியாக வந்திருக்கார். அதுக்கடுத்து சத்யசாயியாக வந்திருக்கார். அது இல்லாமல் பல அம்ச அவதாரங்களாக எல்லா இடங்கள்லையும் தன்னை தோற்றுவித்து கொண்டிருக்கிறார். மகாவதார் பாபாஜி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி குருகள் வந்து குரு ரூபங்கள் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம கூட இன்றளவும் நமக்கு தெரியாமையும் எவ்வளவோ குருமார்கள் இருக்கிறார்கள். நமக்காக அவர்கள் நன்மைகள் செய்து கொண்டு, நமக்காக தவம் செய்து கொண்டு, நமக்காக இறை ரூபங்களை வேண்டிக் கொண்டு, நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிற ஒரே குறிக்கோளுக்காக திரும்ப திரும்ப அவள் என்ன பண்ணுறா, ஜனங்கள் பண்ணுற பாபங்களெல்லாம் மன்னித்து அவளுக்கு நல்ல வழி காமிங்க, நல்ல வழி காமிங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து தபஸ் பண்ணிகிட்டு இருக்கா. அந்த மாதிரி ஒரு தவ வலிமையினால் மட்டுமே தான் நம்ம இன்றளவும் எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதோடு இல்லாமல் நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்க்கலாம், தெய்வ பக்தி கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிண்டு தான் வருது. தெய்வ பக்தி ஒன்றும் குறையவே இல்லை. அதே தெய்வ பக்தி ஒரு ஆன்மீகமாக நமக்குள்ளே உருவெடுக்கும்போது இறைவன் சொன்ன மாதிரி நீ வேற நான் வேற இல்லை அப்படின்னு சாய்பாபா நம்ம காமிச்சு கொடுத்துருக்கார். ஷிரடி சாய் சொல்கிறது என்ன? உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த சுவரை நீ இடித்தால் நீனும் நானும் ஒருவரை ஒருவர் நேராக காணலாம். உன்னுள் நான் இருப்பதை நீ அறிவாய். உன்னுள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளிலும் இதயத்துள்ளும் வாசம் செய்கின்ற என்னை நீ உணர்ந்து கொள்வாய். இப்படி உணர்ந்து கொள்ளப்பட்டவன் நிச்சயமாக மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஷிரடி சாய் சொல்லியிருக்காருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த குருதத்த ஸ்வரூபம் வந்து திரும்ப திரும்ப ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை வழி நடத்துறது பரமசத்தியம். அதனால தான் இன்றைக்கும் இவ்வளோ கஷ்டங்கள்லையும் நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு இருக்கோம். யாரெல்லாம் இந்த விஷயங்களை புரிஞ்சுட்டு இருக்காளோ அவள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டமும் அவளுக்கும் இருக்கும். ஆனால் அவள் எந்த விதத்துலேயும் கலங்காமல் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பாள். அதுக்கு காரணம் இந்த குருதத்த அவதாரம். இந்த அவதாரங்கிறது வந்து மார்கழி பௌர்ணமியில் நடந்தது. நமக்கு ஷீரடி சாயோட அவதாரத்தில் நல்லபடியாக ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சரிதாமிரத்தில் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கார். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் அனுமாரை ஏக மனதாக அவர் வாழ்த்தி, உனக்கு அவதாரம் ஒன்று எடுக்கணும், கலியுகத்தில் போய் மக்களுக்கு நீ வழி நடத்தணும்னு சொல்லும்போது அந்த அனுமார் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர்கிட்ட கேட்குறார், உன்னுடைய சக்தியை பூரா எனக்கு கொடுத்துட்டு நீயும் நானும் ஒன்றுங்கிற மாதிரி ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி ஏகத்துவத்தை கேட்குறார். அப்போ அவருக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுறதோடு இல்லாமல் அனுமாரோடைய சைத்தன்யத்தை ஃபுல்லாக தத்தாத்திரேயரோட சைத்தன்யமாக மாற்றுறாங்கிறத நம்ம பார்த்தோம். அன்றைக்கி அவர் அனௌன்ஸ் பண்ணுறார், இதை நான் தத்த ஜெயந்தியாக அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி அனுமனுக்கும் எனக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, ஹனுமன் முழுமையாக தத்தாத்திரேய சுரூபமாக மாறிட்டான்னு சொல்லி அவர் பிளஸ் பண்ணுறாருங்கிறதையும் பார்த்தோம். அதனால் இந்த தத்த ஜெயந்திங்கிறது நமக்கு ஷீரடி சாயிக்கும் உள்ள தொடர்புக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஷீரடி சாயிங்கிறவர் வந்து நம்ம கூட வாழ்ந்து இன்றளவும் 104 105 வருஷம் மேலே ஆயிடுத்து அவர் வந்து சமாதியாகி எல்லா இடங்களிலும் உயிர்ப்புடன் தன்னுடைய பக்தர்களுக்கு வழிநடத்தி கொண்டிருப்பதோடு இல்லாமல் எல்லா விதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொண்டு இன்றைக்கும் பார்த்தோம்னா எவ்வளோ பேர் நல்லா பதிவிடுறா. விவர டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீடியா மூலமாக உங்களுக்கு தெரியுது எவ்வளவோ அவர் மிராக்கிள்ஸ் பண்ணுறார், எவ்வளோ பேருக்கு நிம்மதியை கொடுத்துருக்கார், எவ்வளோ பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கார், எவ்வளோ வியாதிகளை தீர்த்து வச்சுருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ கஷ்டங்களை தீர்த்து வச்சுருக்காருன்னு. அவர் கேட்குறதெல்லாம் ஒன்று தான், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து என்னை மட்டுமே நினச்சின்ற அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி எல்லார் கூடயும் நீ வந்து நட்பு பாராட்டி எல்லோருமே ஒன்று தான், எல்லாருமே ஷிரடி சாயோட ரூபம்தான்ங்கிறத மட்டும் புரிஞ்சுண்டு எல்லாருக்கும் நன்மை செய்து கொண்டு நாமஸ்மரணம் செய்து கொண்டிருந்தால் போகிறோம். வேறு எந்த விதமான தபஸோ இல்லை வேறு எந்த விதமான சாதனைகளும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ சிம்பிளி சாய்ராம் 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 சொல்லிகிட்டே இருந்தால் போகிறோம், சாய் ஞாபகத்திலே இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறார், நான்கிற அகங்காரத்தை தள்ளி வச்சிரு.
நீங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, நான்கிறது இந்த இடத்துல உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த நான்கிறனால ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதனால் அந்த நான்கிற அகங்காரத்தை தள்ளி வச்சுட்டு நடக்கிற எல்லா விஷயமுமே சாய் தான் நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு பரிபூர்ணமான நம்பிக்கையுடன் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இருந்தால், உன்னுடைய வர்ணாசிரம தர்மங்களை நீ செய்து கொண்டே இருந்தால், உன்னுடைய வாழ்க்கையை முழுவதையும் நான் பார்த்து கொள்வதோடு இல்லாமல் உன்னை இந்த சம்சார சாகரத்திலிருந்து எப்படி வெளியில் கொண்டு போய் நீ எங்கேருந்து வந்தாயோ அந்த ஆத்மாவை நான் இறைவனிடம் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே சத்தியம் கொடுத்துருக்கார் அவர். அந்த சத்தியம் பரம சத்தியம் இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த தத்தஸ்வரூபம், இந்த தத்தாத்திரேயருடைய வியாபகம், அவருடைய விஸ்தீரணம், அவருடைய பவர், அளவில்லாத பவர், இந்த பிரபஞ்ச சக்தி அப்படி ஒரு ரூபம் எடுத்துன்னு வந்து கலியுகத்தில் நமக்கு எல்லாருக்குமே ஆட்சி பண்ணி நம்ம எல்லாருக்கும் அருள் புரியறதுங்கும் போது அது நம்ம செஞ்ச மகா பெரிய அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நம்ம தத்த பகவானை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த தத்த ஜெயந்தியில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் எல்லாருமே இதை நன்னா புரிஞ்சுட்டு தத்தாத்திரேயருடைய ரூபங்கள் திரும்ப திரும்ப நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல வந்து வழி காமிக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுட்டு, இன்று ஷீரடி சாயி ஒரு உடல் அப்படிங்கிறது இல்லைன்னு சொன்னால் கூட அவருடைய சக்தி என்ற எல்லா இடங்கள்லையும் பரவி எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு வழி நடத்தி கொண்டு ஒவ்வொரு ப்ரேயருக்கும் உடனே உடனே அவர் ஆன்சர் கொடுத்துட்டுருக்கார் ஏதோ ஒரு ரூபத்தில். நீங்கள் சாயை சொல்கிறதே என்ன, நான் வந்து நேராக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் படத்துலேயும் சரி, சாயியோட சிலா ரூபத்துலேயும் சரி சாயை பார்க்கலாம். நேருக்கு நேர் அவர் கண்ணை பார்த்து நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி பாபா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்டால் அடுத்த க்ஷணமே அவர் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். உங்கள் மனசில் ஒரு நிம்மதியை உருவாக்குவார். உங்களோட பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சார்ட் அவுட் பண்ணி உங்களை ஆன்மீகத்தில் அழைச்சின்னு போவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், இந்த மார்கழி பௌர்ணமி 1886வது வருஷம் ஷீரடி சாய் என்ன பண்ணுறார், இரவு 10 மணிக்கு மகல்சபதியோட மடியில் படுத்துட்டு சொல்கிறார் வந்து. ஆனால் அதை புஸ்தகத்தில் எழுதியிருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஏதோ ரொம்ப ஆஸ்துமாவனால் ரொம்ப அவஸ்தைப்பட்டதாகவும் அந்த ஆஸ்துமாவை குணமாக்கிறதுக்காக அவர் உடம்பை விட்டு வெளியில் போனதாகவும் தான் எழுதியிருப்பார். அதோட சூக்ஷ்ம ரூபம் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஷீரடி சாயி மகல்சபதி மடியில் படுத்துட்டு, நான் இந்த மாதிரி இந்த உடலை விட்டு நான் போகிறேன், நான் வந்து 3 நாள் கழித்து திரும்பி வருவேன், அப்படி நான் வரலைன்னா என்னுடைய உடம்பை எடுத்து எழுத்தாப்புல ஒரு இடத்த காமிச்சு அந்த இடத்துல புதைச்சிட்டு அதுக்கு மேலே அந்த 2 கொடியை நெட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மகல்சபதிக்கு அவர் மேலே இருக்கிற பரிபூர்ண நம்பிக்கையினாலையும் அவர் மேலே இருக்கிற விசுவாசத்தினாலையும் அவர் உடனே ஷீரடி சாயை தன்னோட மடியிலேருந்து உயிர் போன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவர் படுத்துருந்தா கூட எல்லா விதமான அவயவங்களும் அடங்கி அவருடைய நாடி துடிப்பு கூட இல்லாமல் இருக்கும்போது எல்லாரும் வந்து அவர் போயாச்சு, அவரை தூக்கணும், அவரை கொண்டு போய் அங்கே இது பண்ண சமாதியில் வச்சிடணும்னு சொல்லும்போதெல்லாம் கூட அவர் ரொம்ப இதுவாக விடமாட்டேன்றார். பாபா வந்து என்கிட்ட சொல்லியிருக்கார், 3 நாளில் திரும்பி வருவேன்னு சொல்லியிருக்கார். அதனால் 3 நாள் வரைக்கும் யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவரை அப்படியே அவர் தன் மடியில் போட்டு 3 நாளும் இவர் அவரை பாதுகாத்துட்டுருக்கார் அந்த உடம்பை. அந்த நேரத்தில் என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், ஆக்சுவலாக அவங்க எல்லாருக்குமே தெரியும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தாவில் காளியுடைய ஸ்வரூபத்தை பார்த்து காளியோடைய பரிபூர்ண அனுகிரகத்தை வாங்கிட்டு அவர் தபஸ் பண்ணி ராமகிருஷ்ண பரமஹம்சர் எல்லாருக்கும் ஆன்மீகத்தில் வழி காமிச்சு எல்லாம் பண்ணி அவர் சமாதி ஆனாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முழு சைத்தன்யத்தையும் அவருக்கு இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி முழுவதையுமே காளி என்ன பண்ணுறா, யாராவது ஒருத்தருக்கு கொடுத்தாதான் சப்சிக்வெண்ட்டாக எல்லா ஜனங்களுக்கும் இங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் அவர்களால் தீர்வு கிடைக்கும்னு நினச்சி ஷீரடி சாயை கூப்பிட்றா, நீ இங்கே வா அப்படின்னு சொல்லி. அதனால் ஷீரடி சாய் என்ன பண்ணுறார், சூக்ஷ்ம ரூபத்தில் கல்கத்தாவுக்கு போகிறார் காளியை பார்க்குறதுக்கு. அப்போ காளி வந்து அவருக்கு சில கிரியாக சக்திகள்லாம் கொடுத்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பரிபூர்ணமான சைத்தன்யத்தையும் சக்தியையும் ஷீரடி சாய்பாபாவுடைய உடம்புல அவ சேர்த்து விட்டுறா. அதனால தான் ஷீரடி சாய் வந்து 3 நாட்கள் போய் 72 மணி நேரம் கல்கத்தாவில் போய் காளியை உபாசனை பண்ணிவிட்டு காளிகிட்ட எல்லா சக்தியும் வாங்கிட்டு அவர் திரும்ப வரார். அதனால தான் அந்த மார்கழி பௌர்ணமிங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது ஆன்மீக லோகத்தில். அந்த மார்கழி பௌர்ணமி குருதத்த ஜெயந்தியாக வருவதும், அதே மாதிரி ஷீரடி சாயி மீண்டும் பல சக்திகளை பெற்று பிற்காலங்களில் நமக்கு வேண்டிய தேவையான எல்லா விதமான கைவல்யங்களையும் நமக்கு பூர்த்தி பண்ணுறதுக்காக அவர் போயிட்டு வந்த ரொம்ப விசேஷமான தினம். ஆனால் இந்த மார்கழி பௌர்ணமி அன்று நம் ஷீரடி சாயையும் துதிப்போம், நம்ம குருதத்த பகவானையும் ஸ்ரீ குருதத்தா ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா ஜெய் குருதத்தா அப்படின்னு சொல்லி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த தத்தாத்திரேயரை நினைக்கும் போதெல்லாம் நம்மளுடைய ஒவ்வொரு சரமும் நம்ம தத்தாத்திரேயர் பேரையோ ஷீரடி சாயி பேரையோ சொல்லும்போது நம்மளுடைய பாபங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சுட்டே வரும். அதனால தான் அந்த பாபங்கள் குறைஞ்சிருந்தனாலே நம்மளுடைய இறுக்கம் தளர்க்கப்பட்டு நம்ம ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவோம். அப்போ தான் நம்ம யோசிக்க முடியும் நம்மளுடைய சக்திங்கிறது என்ன, நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டான நம்மளுடைய லைஃப்பை வந்து நமக்கு கொடுக்கறதே வந்து இந்த குருதத்த பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த தத்த ஜெயந்தி நாளில் உங்கள் எல்லோரிடமும் குருதத்த பகவானை பற்றியும் ஷீரடி சாயியுடைய இந்த அற்புதமான மார்கழி பௌர்ணமி 72 மணி நேர பிரயாணத்தை பற்றியும் நம்ம பேசினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியையும் சத்குரு சாய்நாத மகாராஜரின் கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கணுங்கிறதையும் வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.